GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எப்பவுமே புது புது சிந்தனைகளால மனசை பிஸியா வச்சுக்கக்கூடியவங்க தான் மீன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முற்பகுதி மந்தமாகவும் பிற்பகுதி பரபரப்பானதாகவும் இருக்கும். முற்பகுதின்னா அது நவம்பர் வரையும், பிற்பகுதின்னா அது டிசம்பர் முதல் 2 வாரங்கள். உத்தியோகம் செய்யறவங்க உத்தியோகம் பார்க்குற இடங்கள்ல ஞாபக மறதியால அவஸ்தைப்படலாம். அதனால வேலைகள்ல இழுபறி நடக்கலாம். அது உங்க பெயருக்கு கெட்ட பெயரையும் வாங்கி தரலாம். அதனால நீங்க திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை செய்வது நலம். டிசம்பர் மாதங்கள்ல அப்படியே இந்த சூழல்ல மாறி உங்களுடைய வேலைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய சூழலை கூட உருவாகும். சொந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளோர் நவம்பர் மாதத்துல மந்தகதியை தான் அனுபவிக்க முடியும். டிசம்பர் முதல் 2 வாரங்கள்ல லாபத்தை நீங்க வெகுவா ஈட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுடைய வேலைகளை மறக்காம இருக்கிறதுக்கு நீங்க செல்போன்லயோ அல்லது ஒரு நோட் பேட்லயோ அதை குறிப்பெடுத்துக்கிட்டு பிறகு வேலைகளை செய்தால் உங்களுக்கு இழுபறி நிலைமை உண்டாகாது, வேலைகள் தாமதமும் படாது. அதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதுனால இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு பார்க்கலாம். குடும்ப விஷயத்துல கணவன் மனைவி உறவு சீராகவே இருக்கும். ஆனால் குடும்ப விஷயங்களை பேசும்போதும் வெளியில பிறர்கிட்ட பேசும்போதும் நீங்க உங்க வார்த்தைகள்ல கவனத்தை வச்சுக்கணும். தவறுதலா மற்றவங்களை பாதிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க பேச நேரிடும். அதனால பிறரது மனஸ்தாபத்துல நீங்க மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறதுக்கு நேரும். அதனால உங்களுடைய வார்த்தைகளை குறைக்கணும். பேச்சை குறைக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளோட கல்வி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டியது அவசியம். அவங்க கொஞ்சம் மந்தகதியில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அறிவுறுத்தலின் பேர்ல அவங்க அதை சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. காரணம், அவங்களுடைய படிப்பு ஸ்தானாதிபதி புதன் குரு பார்வையில இருக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதனால அவங்க சமாளிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தைராய்டு, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கை கால் குடைச்சல் இதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாயு தொல்லையும் உண்டு. இது நவம்பர் மாதத்துல அதிகமாகும், டிசம்பர் மாதத்துல குறைவாகும், அல்லது டிசம்பர் மாதத்துல நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மையால் அவதிப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக உண்டு. இந்த தூக்கமின்மைக்கு நீங்க தூக்க மாத்திரை பயன்படுத்துறது முறையானதல்ல. தியானமோ அல்லது யோகாவோ பழக வேண்டியது அவசியம். வேலை தேடுறவங்களுக்கு டிசம்பர் மாதம் வேலைகள் அமையறதுக்கு பலத்த வாய்ப்புகள் உண்டு. அதுவே இந்த மாதத்துடைய சிறப்பு பலனா சொல்லலாம். கார்த்திகை மாதத்துக்குரிய சாதகமான நாட்கள் நவம்பர் 16, 17, 18, டிசம்பர் 3, 4, 14, 15. இந்த சாதகமான நாட்கள்ல நீங்க எந்த முடிவையும் துணிந்து எடுக்கலாம். உங்களுக்கு அது சாதகமாகவே வரும். ஒருவேளை உங்களுடைய திசா புத்திகள் கடுமையானதாக இருந்தால், உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு உங்களுடைய ஜோதிடர் சொல்லியிருந்தால், இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். கார்த்திகை மாதத்துக்குரிய பாதகமான நாட்கள் நவம்பர் 18, 19, 20, 21, 22, டிசம்பர் 7, 8, 9, 10, 11. இந்த நாட்கள்ல நீங்க முக்கியமான முடிவுகள் எதையும் மேற்கொண்டு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தி நன்றாக இருந்தால், உங்க நேரம் பிரகாசமா இருந்ததுன்னா இந்த நாட்கள்ல பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண வரவு நாட்கள் நவம்பர் 23, 24, 25, டிசம்பர் 5, 6. சந்திராஷ்டம தினங்கள் 28, 29. இந்த நாட்கள்ல நீங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கணும். குடும்ப உறவுகள்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை விடாம பேசணும். அது உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு நல்லது. இந்த மாதம் உங்களுக்குரிய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் கெடு பலன்களை குறைக்கிறதுக்கும் நீங்க முருகனுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியோட வழிபாடும் குரு ஸ்தலங்களுக்கோ அல்லது குருவோட ஜீவசமாதிகளுக்கு போறதோ உங்களுக்கு பெருத்த நன்மையை.